பாகிஸ்தான் விமானப்படைக்கு சொந்தமான எஃப் சிக்ஸ்டீன் மற்றும் இரண்டு ஜே எஃப் போர் விமானங்களையும் இந்தியா சுட்டு வீழ்த்தி உள்ளது.
We regret to confirm that two J F seventeen aircraft were lost during active duty.
இஸ்லாமாபாத்தில் பாகிஸ்தான் பிரதமர் இல்லத்துக்கு இருபது கிலோமீட்டர் தொலைவில் குண்டு வெடித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுக்கு பிறகு இந்திய போர்க்கப்பல்கள் கராச்சியை துவம்சம் செய்வது இதுவே முதன்முறை. பலுச்சிஸ்தான் மாகாண தலைநகர் கொட்டாவை பலூச் லிபரேஷன் ஆர்மி சுற்றி வளைத்து கைப்பற்றியுள்ளது.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. ஆபரேஷன் சிந்தூருடன் போர் நிற்கவில்லை. ரத்தத்தை ருசி பார்க்க துடிக்கும் பாகிஸ்தானுக்கு தொடர்ந்து பாடம் தேவைப்படுகிறது. ஏழாம் தேதி அதிகாலையிலேயே முடிந்திருக்க வேண்டிய போரை தன் பதில் தாக்குதல் மூலம் நீட்டித்திருக்கிறது பாகிஸ்தான். இந்திய ராணுவம் ஏழாம் தேதி அதிகாலை நடத்திய ஆபரேஷன் சிந்தூருக்கு பதிலடி கொடுக்குமாறு பாகிஸ்தான் பிரதமர் ஷாபாஸ் ஷெரீப் உத்தரவிட்டதை தொடர்ந்து ஏழாம் தேதி இரவு ஜம்மு, ஸ்ரீநகர், அவந்திபுரா, பஞ்சாப் மாநிலம் பதான்கோட், அம்ரிஸ்டர், கபூர்தலா, ஜலந்தர், லூதியானா, ஆதம்பூர், பதிண்டா, சண்டிகர், ராஜஸ்தான் மாநிலம் நல், பலோடி, உத்தர்லை, குஜராத் மாநிலம் புஜ் ஆகிய பதினைந்து நகரங்களில் உள்ள இந்திய ராணுவ முகாம்களை குறிவைத்து பாகிஸ்தான் ராணுவம் ஏவுகணைகளையும் ட்ரோன்களையும் வீசத் தொடங்கியது. பாகிஸ்தானின் ட்ரோன்கள், ஏவுகணைகள் அனைத்தையும் இந்திய விமானப்படை நடுவானிலேயே சுட்டு வீழ்த்தியது. ஐசியூஜி அதாவது ஒருங்கிணைந்த ஆளில்லா வான் பாதுகாப்பு கருவி, யுஏஎஸ் அதாவது ஆளில்லா வான் பாதுகாப்பு கருவி மற்றும் ரஷ்யாவிடமிருந்து நாம் வாங்கி இருக்கக்கூடிய எஸ் போர் ஹண்ட்ரட் எனும் வான் பாதுகாப்பு அமைப்பு, ஆகாஷ் என்கிற வான் பாதுகாப்பு அமைப்பு ஆகியவற்றின் உதவியுடன் பாகிஸ்தான் தாக்குதல் முறியடிக்கப்பட்டது. ரஷ்யாவிடமிருந்து நாம் வாங்கி இருக்கக்கூடிய எஸ் போர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்புக்கு சுதர்சன சக்கரம் என பெயரிடப்பட்டிருக்கிறது. எதிரி நாட்டு ஏவுகணை அறுநூறு கிலோமீட்டர் தூரத்தில் வரும்போதே இந்த வான் பாதுகாப்பு அமைப்பு தன்னுடைய கண்காணிப்பை தொடங்கிவிடும். நானூறு கிலோமீட்டர் தூரத்துக்குள் நெருங்கி வரும்போது நடுவானில் அதை இடைமறித்து அழித்துவிடும். எஸ் போர் ஹண்ட்ரட் தாக்கி அழித்ததில் தரையில் விழுந்து நொறுங்கிய பாகிஸ்தான் ட்ரோன்கள், ஏவுகணை பாகங்கள் சேகரிக்கப்பட்டுள்ளன. இவை சீன தயாரிப்புகளா என்று ஆய்வு நடத்தப்பட்டு வருகிறது. பாகிஸ்தானின் தாக்குதல் நடவடிக்கைக்கு இந்திய படைகள் நேற்று தக்க பதிலடி கொடுத்தன. லாகூர் உள்பட பாகிஸ்தானின் பல்வேறு இடங்களில் அமைக்கப்பட்டிருந்த வான் பாதுகாப்பு ரேடார்களை குறிவைத்து இந்திய படைகள் நேற்று அதாவது எட்டாம் தேதி ஹார்பி என்ற தற்கொலைப்படை ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தின. இவற்றின் உதவியுடன் நடத்தப்பட்ட தாக்குதலில் லாகூர் உள்பட பல்வேறு பகுதிகளில் இருந்த பாகிஸ்தானின் வான் பாதுகாப்பு ரேடார்கள் தகர்க்கப்பட்டன.
இந்தியாவின் ட்ரோன் தாக்குதலில் பாகிஸ்தான் வீரர்கள் நான்கு பேர் காயமடைந்ததாக பாகிஸ்தான் ராணுவ செய்தி தொடர்பாளர் லெப்டினன்ட் ஜெனரல் அகமது ஷெரீப் சௌத்ரி கூறியிருக்கிறார். பாகிஸ்தானில் அனைத்து கல்வி நிலையங்களுக்கும் பதினொன்றாம் தேதி வரை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மருத்துவமனைகளில் அவசர நிலை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. போரால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிக்க ஐம்பது சதவீத படுக்கைகளை ஒதுக்கி வைக்குமாறு மருத்துவமனைகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நேற்று எட்டாம் தேதி இரவு எட்டு மணி அளவில் ஜம்மு விமான நிலையம் மீது பாகிஸ்தான் ராணுவ ட்ரோன்கள் திடீர் தாக்குதல் நடத்த முயற்சி செய்தன. இந்திய விமானப்படை அனைத்து ட்ரோன்களையும் நடுவானில் சுட்டு வீழ்த்தியது. இதன் மூலம் பாகிஸ்தானின் ட்ரோன் தாக்குதல் வெற்றிகரமாக முறியடிக்கப்பட்டது. ஜம்முவின் சில இடங்களில் குண்டுகள் வெடித்து சிதறின. ஜம்மு காஷ்மீரின் குப்வாரா, பாராமுல்லா, உரி, பூஞ்ச், மெந்தா மற்றும் ரஜோரி செக்டாரில் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு பகுதியில் பீரங்கிகள் மூலம் பாகிஸ்தான் ராணுவம் நடத்தி வரும் தாக்குதலில் இதுவரை மூன்று பெண்கள், ஐந்து குழந்தைகள் உள்பட பதினாறு அப்பாவிகள் உயிரிழந்துள்ளனர். இதனால் முன்னெச்சரிக்கையாக ஜம்மு மற்றும் பஞ்சாப், ராஜஸ்தான் எல்லை பகுதிகளில் மின் விநியோகம் நிறுத்தப்பட்டது. இதனால் அந்த பகுதிகள் இருளில் மூழ்கின. இந்திய எல்லைக்குள் ஊடுருவி தாக்குதல் நடத்திய பாகிஸ்தான் விமானப்படைக்கு சொந்தமான எஃப் சிக்ஸ்டீன் மற்றும் இரண்டு ஜே எஃப் போர் விமானங்களையும் ஐம்பத்தெட்டு ட்ரோன்களையும் இந்தியா சுட்டு வீழ்த்தி உள்ளது.
The operation saw intense engagement along the eastern corridor. We regret to confirm that two J F seventeen aircraft were lost during active duty. ये नुकसान हमारे लिए सिर्फ नंबर्स नहीं, एक जज्बाती धक्का है।
ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்சால்மர் அருகே எஃப் சிக்ஸ்டீன் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டது. விமானியும் பிடிபட்டார். இவை தவிர பஞ்சாப் மாநிலம் பதான்கோட் அருகே பாகிஸ்தானின் மற்றொரு போர் விமானமும் சுட்டு வீழ்த்தப்பட்டது. ஏற்கனவே மூன்று விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்ட நிலையில் நான்காவது விமானமும் மண்ணை கவ்வி உள்ளது. இதற்கிடையே ராஜஸ்தானில் சிவப்பு எச்சரிக்கை அவசர நிலையை அமல்படுத்த முதல்வர் பஜன்லால் சர்மா உத்தரவிட்டிருக்கிறார். அதன்படி ராஜஸ்தான் முழுவதையும் உஷார் நிலையில் வைத்திருக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக எல்லை பகுதிகளில் வசிக்கும் மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு அப்புறப்படுத்த முடிவு செய்யப்பட்டது. ராஜஸ்தானின் ஜோத்பூர் மாவட்ட ஆட்சியர் கௌரவ் அகர்வால் நேற்றிரவு நிருபர்களை சந்தித்து பேட்டியளித்தார். அப்போது அவர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஜோத்பூர் மாவட்டத்தில் மின் விநியோகம் நிறுத்தப்பட்டு இருக்கிறது. இன்வெர்டர் ஜெனரேட்டர்களை பயன்படுத்தி கூட வீடுகளில் மின் விளக்குகளை எரியவிடக்கூடாது. பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்கியிருக்க வேண்டும் என்று தெரிவித்தார்.
कि हम लोग जो ब्लैकआउट के प्रोटोकॉल्स होते हैं, पहली बार सायरन बजने का मतलब है कि खतरा आ रहा है, इस तरह का शेल्टर ढूंढ के आप जाएं उसके अंदर कि शेल्टर में जाने से पहले अपनी जितनी भी लाइटें हैं वो सारी की सारी लाइटें स्विच ऑफ करें।
இந்த சூழலில் இந்திய ராணுவம் நேற்றிரவு ட்ரோன்கள் மூலம் பாகிஸ்தானின் முக்கிய நகரங்கள் மீது பெரும் தாக்குதலை முன்னெடுத்தன.
இந்த தாக்குதல் விடிய விடிய நீடித்தது. குறிப்பாக பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத் மற்றும் லாகூர், சியால்கோட், கோட்லி உள்ளிட்ட பகுதிகளில் ட்ரோன்கள் மூலம் சக்தி வாய்ந்த குண்டுகள் வீசப்பட்டன. இந்த பகுதிகளில் உள்ள பாகிஸ்தான் ராணுவ தளங்கள், விமானப்படை தளங்களில் மிகப்பெரிய அளவில் தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. இஸ்லாமாபாத்தில் பாகிஸ்தான் பிரதமர் இல்லத்துக்கு இருபது கிலோமீட்டர் தொலைவில் குண்டு வெடித்தது. பாகிஸ்தானின் முன்னாள் பிரதமர் இம்ரான்கானின் தங்கை ஆலிமா கான் நேற்று சமூக வலைதளத்தில் வெளியிட்ட பதிவில் பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் குவாஜா ஆசிப் இந்திய போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தி இருப்பதாக கூறியிருக்கிறார். ஆனால் அதற்கு எந்த ஆதாரத்தையும் அவர் வழங்கவில்லை. ஆனால் இந்திய ராணுவத்தின் ட்ரோன்கள் பாகிஸ்தான் ராணுவ தலைமையகமான ராவல்பிண்டி வரை எளிதாக வந்து தாக்குதல் நடத்தி சென்றுள்ளன. பாகிஸ்தான் ராணுவம் மிகவும் பலவீனமாக இருக்கிறது என்று குற்றம் சாட்டியிருக்கிறார்.
जरा देखें तो सही, क्योंकि आपको शायद जंग का पता नहीं। मेरे हस्बैंड एयरफोर्स में थे, मेरे बहनोई भी एयरफोर्स में थे। ये जो क्लेम कर रहे हैं कि इन्होंने जहाज गिराए हैं, यहाँ पे ड्रोन पे ड्रोन अंदर आ रहा है, मतलब इंडिया से अंदर पिंडी तक पहुंच रहे हैं। पिंडी तक पहुंचे कैसे?
இந்திய ராணுவ ட்ரோன்கள் லாகூரில் உள்ள பாகிஸ்தான் ராணுவ தளத்தின் மீது தாக்குதல் நடத்தின. இதில் இரண்டு வீரர்கள் உயிரிழந்தனர், நான்கு பாகிஸ்தான் வீரர்கள் படுகாயம் அடைந்தனர் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணம் முழுவதும் அவசர நிலை அமல் செய்யப்பட்டிருக்கிறது. தற்போது இந்தியாவின் தரைப்படை விமானப்படையுடன் கடற்படையும் சேர்ந்து தாக்குதலை தொடங்கி இருக்கிறது. பாகிஸ்தானின் கராச்சி துறைமுகத்தை குறிவைத்து இந்திய கப்பல் படை தாக்குதல் நடத்தி வருகிறது. பாகிஸ்தானின் வர்த்தக தலைநகரான கராச்சியை இந்திய போர்க்கப்பலான ஐ என் எஸ் விக்ராந்தும் நாசகாரி கப்பலான ஐ என் எஸ் விசாகப்பட்டினமும் துவம்சம் செய்து வருகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுக்கு பிறகு இந்திய போர்க்கப்பல்கள் கராச்சியை துவம்சம் செய்வது இதுவே முதன்முறை. இதற்கிடையே பாகிஸ்தானின் பலூச்சிஸ்தான் மாகாண தலைநகர் கொட்டாவை பலூச் லிபரேஷன் ஆர்மி சுற்றி வளைத்து கைப்பற்றி உள்ளது. பலூச் லிபரேஷன் ஆர்மி எனும் புரட்சி படையின் மஜீத் பிரிகேட் நடத்திய தாக்குதலில் கொட்டாவில் உள்ள அனைத்து ராணுவ நிலைகளிலிருந்தும் பாகிஸ்தான் ராணுவம் பின்வாங்கியது. இதைத் தொடர்ந்து தலைநகர் கொட்டாவை பி எல் ஏ சுற்றி வளைத்து கைப்பற்றி விட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மோதலில் பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் ஏராளமானோர் உயிரிழந்துள்ளனர். அதே நேரம் வடக்கு பாகிஸ்தான் கைபர் பக்துன்வா மாகாண தலைநகர் பெஷாவர் மீது இந்தியா தாக்குதலை தொடங்கி உள்ளதாக தகவல்கள் வருகின்றன.
இந்தியாவின் உக்கிரமான தாக்குதலை தொடர்ந்து பயங்கரவாதத்தின் மூன்று முக்கிய முகங்களான மசூத் அசார், ஜெய்ஷ் இ முகமது, ஹபீஸ் சையத் ஜமாத் உத்தவா, சையத் சலாவுதீன் உள்ளிட்ட பல முக்கியமான பயங்கரவாத தலைவர்கள் பாகிஸ்தான் ராணுவத்தின் நான்கு வெவ்வேறு தலைமையகங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். இந்த பயங்கரவாதிகள் பாகிஸ்தான் ராணுவத்தின் லாகூரில் உள்ள நான்காவது படைப்பிரிவு, கராச்சியில் உள்ள ஐந்தாவது படைப்பிரிவு, ராவல்பிண்டியில் உள்ள பத்தாவது படைப்பிரிவு, பெஷாவரில் உள்ள பதினோராவது படைப்பிரிவு தலைமையகங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். இவர்கள் பாதுகாப்புக்கு பாகிஸ்தான் கமாண்டோக்கள் நிறுத்தப்பட்டுள்ளனர். தற்போதைக்கு பொதுமக்களும் அவர்களை சந்திப்பதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு மத்தியில் ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதல் எவ்வாறு வெற்றிகரமாக நடத்தப்பட்டது என்பது குறித்து பாதுகாப்புத்துறை சார்ந்த சர்வதேச ஊடகங்கள் விரிவான செய்திகளை வெளியிட்டுள்ளன. அவை என்ன சொல்கின்றன என்பதை பார்ப்போம். கடந்த மூணாம் தேதி பிரதமர் மோடி தலைமையில் உயர்நிலை ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதில் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங், முப்படைகளின் தளபதிகள் பங்கேற்றனர். அந்த கூட்டத்தில் பாகிஸ்தானில் செயல்படும் தீவிரவாத முகாம்கள் மீது வான்வழி தாக்குதல் நடத்துவதென முடிவு செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் தலைமையில் முப்படை தளபதிகள் விரிவான ஆலோசனை நடத்தினர். அப்போது இந்திய உளவு அமைப்பான ராவின் சார்பில் பாகிஸ்தானில் செயல்படும் இருபத்தி ஓரு பயங்கரவாதிகள் முகாம்களின் பட்டியல் அளிக்கப்பட்டது. அதில் மிக முக்கியமான ஒன்பது பயங்கரவாதிகள் முகாம்கள் தேர்வு செய்யப்பட்டன. அந்த பயங்கரவாதிகள் முகாம்களை அழிப்பது தொடர்பான வியூகங்கள் கடந்த ஆறாம் தேதி வகுக்கப்பட்டன. இந்திய எல்லை அருகே ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் செயல்படும் பயங்கரவாத முகாம்களை ட்ரோன்கள் மூலமும் சுமார் நூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய பயங்கரவாத முகாம்களை போர் விமானங்களிலிருந்து ஏவுகணைகளை வீசியும் அழிப்பதென முடிவு செய்யப்பட்டது. வான்வழி தாக்குதல்கள் குறித்த வியூகங்களை பிரதமர் மோடியிடம் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் விரிவாக எடுத்துரைத்தார். அப்போது இந்திய ராணுவ நடவடிக்கைக்கு ஆபரேஷன் சிந்தூர் என்று மோடி பெயர் வைத்தார். மேலும் தாக்குதலுக்கான தேதியும் இறுதி செய்யப்பட்டது. அதன்படி கடந்த புதன்கிழமை காலை ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் செயல்பட்ட ஐந்து பயங்கரவாத முகாம்கள், பாகிஸ்தானில் செயல்பட்ட நான்கு பயங்கரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டன. இந்திய விமானப்படையின் ரஃபேல் உள்ளிட்ட எந்த போர் விமானமும் பாகிஸ்தான் எல்லைக்குள் நுழையவில்லை. இந்திய எல்லையில் இருந்தே இருபத்தி நான்கு ஏவுகணைகள் அடுத்தடுத்து சீறி பாய்ந்தன. இருபத்தைந்து நிமிடங்களில் ஒன்பது முகாம்களின் கதையை முடித்தது இந்தியா. இதற்கிடையே ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை தொடர்ந்து பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் பல்வேறு அமைச்சகங்களின் செயலர்கள் அடங்கிய உயர்நிலை கூட்டம் டெல்லியில் நேற்று நடைபெற்றது.
இது குறித்து பிரதமர் அலுவலகம் என்ன கூறியது என்பதை பார்ப்போம். பல்வேறு செயலர்களுக்கு முக்கிய அறிவுறுத்தல்களை பிரதமர் வழங்கினார். விழிப்புணர்வு மற்றும் தகவல் தொடர்பில் தெளிவாக இருக்க வேண்டும். சிவில் பாதுகாப்பு வழிமுறைகளை வலுப்படுத்துதல், தவறான தகவல்கள் மற்றும் போலி செய்திகளை கண்டறிந்து அவற்றை எதிர்கொள்வது மற்றும் முக்கியமான உள்கட்டமைப்பின் பாதுகாப்பை உறுதி செய்வது குறித்து இந்த கூட்டத்தின் போது விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது. மாநில அதிகாரிகள் மற்றும் களத்தில் உள்ள நிறுவனங்களுடன் நெருக்கமான ஒருங்கிணைப்பை பராமரிக்க அமைச்சகங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது. நாடு ஒரு முக்கியமான காலகட்டத்தில் பயணிக்கிறது. இந்த நிலையில் விழிப்புணர்வு, ஒருங்கிணைப்பு மற்றும் தெளிவான தகவல் தொடர்பு மிக அவசியம். இதனை அமைச்சக செயலர்களிடம் பிரதமர் மோடி வலியுறுத்தினார் என்று பிரதமர் அலுவலகம் தெரிவித்திருக்கிறது. பாகிஸ்தான் தொடங்கி வைத்த போர் பலூச் வரை நீளுவதால் பலூச் விடுதலையையும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவுடன் இணைவதையும் இந்த போர் சாத்தியமாக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு போருக்கு பிறகு பங்களாதேஷ் உருவானது. இப்போது நடந்து வரும் போருக்கு பிறகு சுதந்திர பலூச்சிஸ்தான் உருவாகலாம். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.